ஓ ஓ ஓ ஓ அப்படின்னா அது ஒரு மாதிரி வந்து நீட் ஹெல்ப் அப்படிங்கிற மாதிரி ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படின்னு சொல்லி it raises its voice. வா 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 வா.
அடங்கொம்மால.
வா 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 வா.
வணக்கம் நேர்களே, இன்றைய மனம் திறந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தலை இந்த டாப்பிக்கு ஒரு தலைப்பு வச்சுருக்கேன். இந்த தலைப்போட இந்த மனம் திறந்து நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அந்த தலைப்பு என்னன்னா, சாதி வெறி பிடித்த நாய்கள், நாய் வெறி பிடித்த மனிதர்கள். ஏதாவது திட்டணும்னு இருந்தால் கமெண்ட் பாக்ஸ் திட்டிடுங்க. தலைப்பு நல்லா இருந்துச்சா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, ஓகேங்களா? சரி, டாபிக் உள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நான் போன வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன், தெருநாய்க்களுடைய தொல்லைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்கில் நான் அதை பற்றி பேசியிருப்பேன். அதில் நான் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன். அதை நம்ம ஏன் தப்பாக சொல்லிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். என்ன என்னன்னு சொல்லியிருப்பேன்னா, அங்கே பார்த்தீங்களா, அங்கே வரவங்க ஃபுல்லாக, அதாவது அந்த போராட்டங்களில் வந்தவங்க எல்லாமே பணக்காரர்களாக தான் இருப்பாங்க. நான் அதில் ஒரு வேர்டை யூஸ் பண்ணிடுவேன் பாருங்க, அதில் வர எவனாவது ஒருத்தனாவது பஞ்சத்தில் அடிப்பட்ட மாதிரி இருக்கானா பாருங்க. வீடியோ நான் காட்டுறேன், யாராவது ஒருத்தனாவது அதில் வந்து பஞ்சத்தில் அடிப்பட்ட மாதிரி இருக்கானா நீங்களே பாருங்களேன். ம் எல்லாருமே வீட்டில் நாய் வளர்க்குற ஒரு ஆளுங்க. நம்மளாம் யாரு, நம் நம்மளாம் வந்து வீட்டில் பிள்ளைங்களை வளர்க்குறதுக்கே கஷ்டப்படுறோம் அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேன். சரி, அது வந்து நம்ம தப்பாக சொல்லிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய ஃபீல் பண்ணேன். ஆனால் இந்த வாரம் neeya naana ஷோலைய கோபி சார் வந்து ஓப்பனாகவே கேட்டுருவார்.
ஒரு பணக்கார வீட்டு குழந்தை நாய் கடிபட்டதாக எப்போது செய்தி கேட்டீர்கள்? உடச்சே பேசுவோம்.
பணக்கார வீட்டு பிள்ளைகள் நாய் கடிப்பட்டு ரேபிஸ் வந்து அதில் அந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்களா, இல்லை நாய் கடிப்பட்டு யாருன்னா செத்துருக்காங்களா அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது பணக்கார வீட்டு குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனாகவே கேட்டுருவார். ஆனால் அதுக்கு யாருக்குமே அங்கே இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பதிலும் இருக்காது. அந்த ஒரு விஷயத்த வந்து நான் வந்து இப்போ முன் வைக்கிறேன். போன வீடியோவில் நான் நான் பண்ணது கரெக்டு அப்படின்ற மாதிரி என்னுடைய மனசுக்கு இப்போ தோணுது. இப்போ மெயினாக வந்து தெருநாய்க்குடைய தொல்லை வந்து தாங்க முடியாமல் தான் middle class people, lower middle class people வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பணக்கார வீட்டு நாய்கள் வந்து வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதுக்கு என்னென்ன சாப்பாடு போடுவாங்க, பெடிகிரி போடுவாங்க, அதுக்கு என்னென்ன ஸ்ட்ரென்த்தான உணவுகள் அதுதான் அவங்க போட்டு கவனிப்பாங்க. அதே போல் அது கரெக்டாக ஊசிலாம் போட்டு கவனிப்பாங்க. ஆனால் தெருநாய்க்களுக்கு நம்ம அப்படி கவனிக்க முடியுமா? முடியாது. அதுதான் வந்து இங்கே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ அந்த ஆப்போசிட் சைடில் அந்த பணக்காரர்களாக அந்த நாய் வளர்ப்புக்கு ஆதரித்து உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள சில பேர் மனசை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டாங்க. அதுதான் இங்கே வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது. அதாவது ஒரு குழந்தை வந்து நாய் கடிச்சு சாவுதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்கிறாரு. ஒரு குழந்தைய ஒரு நாய் தூக்கிட்டு போகுது, அதை நல்லா கடிச்சு கொதறுது, சில குழந்தைங்களை வந்து ரொம்ப கடிக்குது, அதுக்கு ரொம்ப அடியும் படுது, ரேபிஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு நியாயமான ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாரு. ஆனால் ஆப்போசிட்ல இருக்கிற என்ன சொல்றாங்கன்னா, இல்லை அது வந்து தப்பு, குழந்தைங்களுக்கு நம்ம வந்து நாய் கூட எப்படி பழகணும் அப்படின்ட்டு நம்ம சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லை நம்ம நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ குழந்தைங்களை வந்து தெருநாய் கூட பழக விடணுமா? ரெண்டாவது அதுங்க கூட விளையாடணுமா? ஏங்க குழந்தைங்க குழந்தைங்களே விளையாட முடியல, இப்போ இப்போ நாய் கூட வேற விளையாடணுமா? எந்த விதத்துல நியாயமா இருக்கு நீங்க சொல்றது? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா அவங்க அதுல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அடமெண்டா இருக்காங்க. இல்ல நாங்க சொல்றதுதான் கரெக்டு, நாய் கூட நீங்க பழக வைக்கணும், தெருநாய் கூட பழக வைக்கணும்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய வீட்டுல அழகான பொமேரியன் நாய், அல்சேஷன் நாய், அந்த மாதிரி நாய்களை வளர்த்துக்கிட்டு அதுக்கு ஒரு நல்ல சாப்பாடை போட்டுட்டு அதுக்குன்னு தனியாக ஒரு ரூம் கொடுத்துட்டு அப்படிதான் வாழ்றாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல தெருநாய்களும் எங்களுடைய தான், நாங்களும் அதை அப்படிதான் பார்ப்போம். ஆனா இதுவரையும் யாருமே அந்த மாதிரி ஆட்கள் தெருநாய்களுக்கு சாப்பாடு போட்டு ஆஹ் அதுங்களுக்கு கவனிச்சு ஆஹ் அதுங்களை எங்கேயாவது வெளியெல்லாம் கூட்டிட்டு போயிருக்காங்களா? தெருநாய்னாலே அலறி ஓடுவாங்க. ஏன்னா அது அது வசிக்கிற இடம் அப்படி. ஏன்னா அது வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் போகுது நம்மளுக்கு நமக்கு தெரியாதுல்ல. அது சாக்கடைக்கு போவோம், ஆஹ் வேற எதையாவது சாப்பிடும், அது என்ன சாப்பிடுதுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. ஆஹ் அது குளிச்சிருக்க குளிச்சிருக்காது, எதுவுமே பண்ணியிருக்காது, அது பாட்டுக்காலையும் அது பாட்டுக்கு வரும். அந்த நாய் நம்மளை கடிச்சா அட்டாக் பண்ணா நம்மளுக்கு என்ன ஆகும்? ரேபிஸ் தான் வரும், நோய்கள் தான் வரும். ஆனால் மெயினாக இப்போ நாயோட தொல்லைகள் தான் அதிகமாக இருக்குது. அதை ஒழிக்கணும்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. ஆனால் இவங்களால, அதாவது அதை ஆதரிக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்களால இப்போ அதோடைய ப்ராசஸ் வந்து லேட் ஆகுது. ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்குறியோட மக்கள் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம ஏரியாலலாம் இன்னும் நாய் எடுத்த மாதிரியே தெரியல. ஆனால் இதை பற்றி பேசுகிறாங்களே தவிர ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னு பார்த்தா எதுவுமே எடுக்கலை. இன்னமும் அட்டாக் பண்ணிட்டு தான் இருக்குது, போகிறவங்க கடிச்சிட்டு தான் இருக்குது, நைட்டில் எங்கேயாவது போயிட்டு வந்தாலும் கடிச்சிட்டு தான் இருக்குது. இப்போது அந்த neeya naanaல பேசின ஒரு மூணு நாலு பேர் வந்து எனக்கு யாரா இருந்தாலுமே அவங்க பேசுனதை பார்த்தா கோவம் வருங்க. ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க பேசுறாங்க, என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி நாய் வந்து இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிட்டு பேசுறாங்க. அதாவது இந்த உலகத்துக்கு எல்லா உயிரும் வேணும்,
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருல்ல, அது மாதிரி அது எல்லாருக்குமே வந்து அது இறக்கம்ன்றது எல்லா உயிரினத்துலையும் இருக்கணும்னு தான் சொல்றோம்.
உங்களை ஒரு கொசு கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அது கொசு கடிச்சிச்சுன்னா அதை தட்டுவோம், அடிப்போம், அது இல்லைன்னு சொல்லல.
இருங்க இருங்க.
அடுத்து ஒரு ஆட்டோக்கார் அவரோட தன்னுடைய குழந்தைய வந்து தினமும் வந்து கூட்டிட்டு போறாரு ஸ்கூலுக்கு. ஒரு நாள் வந்து அவர் ஆட்டோல போயிட்டு இருக்கப்ப நாய் குறுக்க வந்துருச்சு. குறுக்க வந்தப்ப அவர் ஆட்டோ வந்து லைட்டா சைடு வாங்கியிருக்காரு. ஆட்டோ ஒரு இடத்துல இடிச்சு அந்த குழந்தை தவறி விழுந்து அந்த குழந்தை இறந்தே போச்சு.
என் கண்ணு முன்னாடி என் பையன் இறந்துட்டான் சார்.
கண்ணு முன்னால
ஆறு வயசு பையன் இறந்துட்டான் சார்.
நாய் குறுக்க வந்ததுனாலயா?
அதை கேட்டு அங்கே இருக்கிற எல்லாருமே அங்கே ஷாக் ஆயிட்டாங்க. மனசு எல்லாருமே உண்மையான மனசு இருக்கிறவங்களுக்கு, மனசாட்சி இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயத்த கேட்டோன்னே ஒரு ஒரு இரக்கம் இருக்கும். ஆனால் அந்த சைடில் ஒரு சில பேருக்கு இரக்கமே வரலைங்க. இப்படியுமா ஒரு மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நான் பா நான் வந்து எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. மனிதர்களாக இருக்கிறவங்க ஏதோ கொஞ்சமாவது இரக்கம் இருக்கும்னு பார்த்தேன். ஆனால் அவங்க சைடில் நிறைய பேருக்கு இரக்கம் இல்லை. அதில் ஆனால் ஒருத்தர் மட்டும் சொன்னார், அவர் அந்த சைடில் அந்த ஆதரவாளர் சைட்லேயே சொன்னார், இல்லைங்க அவர் சொன்னது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு, நான் வந்து அவருக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது கோபி சார் கேட்குறாரு, இப்போ நீங்கள் எந்த பக்கம் நிற்பீங்க? இல்லை நான் அவர் கூட நான் நின்றுக்கிறேன் அப்படின்னு ஒரே ஒரு ஆள் அவன் இறக்கப்பட்டு அதை சொல்லியிருக்கான். ஆனால் அதுக்கப்புறம் அதை பற்றி அவர் பேசலை. ஏன்னா அது தெரிஞ்சு போச்சு, இவங்கள்ட்ட உட்கார்றது மிக மிக பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இவர் இறக்கப்பட்டாரா, அதே இடத்துல இன்னொரு லேடி என்ன சொல்லுது, நானும் வந்து வண்டியில வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு நான் போறப்ப, எப்படிம்மா இந்த மாதிரி குழந்தை குறுக்க போனப்ப நான் வந்து தவறி விழுந்துட்டேன்.
ரெண்டு வாட்டியுமே குறுக்க ஒரு குழந்தை ஓடி போய் எனக்கு ஒரு வாட்டி குழந்தை ஓடி வந்ததுல
இது இதை தான் அவங்க ரொம்ப இது எனக்கே கொஞ்சம் கோவம் வருது.
இல்ல, நான் அதுக்காக
No, I completely condemn this. I completely condemn this.
இந்த கோபி சாருக்கும் சரி, அங்க இருக்கிற அங்க இருக்கிற ஆடியன்ஸுக்கும் சரி, அதை பார்த்துட்டு இருக்கிற ஆடியன்ஸுக்கும் கோவம் வந்திருக்கணும். கரெக்டாக வந்து அவர் சொல்லிட்டாரு, இந்த இதுக்கு இது பதில் இல்லை, இதை நான் வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறேன், இந்த மாதிரி நீ சொல்லக்கூடாது, இந்த மாதிரி பேசக்கூடாது. எப்படிங்க ஒரு குழந்தையும் ஒரு நாயும் குறுக்க வரதை வச்சு நீங்கள் எப்படிங்க வந்து கம்பேர் பண்ணி பேச முடியும்? குழந்தை குறுக்க வர்றதும் நாய் குறுக்க வர்றதும் ஒன்றா? ஏன்னா அவருடைய ரியாக்ஷன், அந்த குழந்தை இறந்து போச்சு பார்த்தீங்களா, அவருடைய தந்தையோட ரியாக்ஷனை காட்டுவாங்க. அவர் அப்படியே க தலையில கை வச்சுக்கிட்டு ஏன்டா இந்த மாதிரிலாம் இருக்கீங்க அப்படின்னு அவருடைய மைண்ட் வாய்ஸ் கேட்டுருச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த அளவு லூசு மாதிரி இருக்கிறாங்க, எப்படி இந்த மாதிரி இருக்காங்கன்னா எனக்கு தெரியல. சரி, அடுத்த ஆளுக்கு போவோம். அதே போல நான் வந்து போன வீடியோவில் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ஆக்ட்ரஸ் ஒருத்தவங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து உட்காந்துருந்தாங்க கண்ணாடி போட்டுட்டு உட்காந்துட்டு அதுவும் வந்து நியாயத்தை பேசிட்டு, எங்கள் ஏரியாவில் இருக்கிற நாய்ங்களும் நல்ல நாய்ங்க, எங்கள் ஏரியாவில் இருக்கிற நாய்ங்கெல்லாம் சூப்பர் நாய்ங்க, எங்கள் ஏரியாவில் இருக்கிற நாய்ங்கெல்லாம் யாரையும் கடிக்காது. கோபி சார் கேட்குறாரு, உங்கள் ஏரியா என்ன ஏரியா தாங்க, அதுக்கு நான் வரேன்.
மேடம் உங்க டாக்னா எது மேடம்?
அதனால எங்க டாகை பத்தி தான் சொல்றோம்.
உங்கன்றதனுடைய வரையறை என்ன? வாட்ஸ் your boundary for உங்க?
எங்க நாய் அப்படின்னு சொல்றது நீங்க சொல்ற மாதிரி நாங்க வளர்க்குற நாய், எங்க ஏரியால இருக்கக்கூடிய நாய், இதெல்லாம் எங்க நாய் நாங்க எடுத்துக்கலாம்.
ஏரியா நாய் எப்படி உங்க நாய்?
அடுத்து நம்ம லாஸ்ட்டாக வருவோம். மிக மிக ஒரு பயங்கரமான ஆக்டர் வந்து அங்கே வந்து ஒரு சீஃப் கெஸ்ட் மாதிரி வந்தார். அவர் தான் லவடா சாரி badava gopi. ஏன்னா அவர் இப்போ அவரோட பேரெல்லாம் அப்படிதான் போய்கிட்டு இருக்கு ஃபேஸ்புக்கில். படவா கிடையாதான், அது வந்து அந்த இது வச்சு சொல்றாங்க கோபி. அவர் வந்தார், வந்து உட்காந்துட்டு சூப்பரான ஒரு பாயிண்ட் வச்சார். யாருமே வந்து எதிர்பார்க்காத ஒரு பாயிண்ட். கோபி என்ன, நம்ம எல்லாருமே அசந்து போயிடுவோம். என்ன பாயிண்ட்னா, நீங்க ஏங்க நாய் இருக்கிற ஏரியாவுக்கு வரீங்க? நாய் இருக்கிற ஏரியாவுக்கு ஏன் வரக்கூடாதாங்க? நாய் வந்து ஒன்பது மணிக்கு மேல நீங்க எந்த ஏரியாக்குள்ள வந்தாலும் அது உங்களை கடிக்கும். ஆமாம் தாண்டா, கடிக்கும் தாண்டா, அதுக்கு என்னடா பண்றது, அதுக்கு சொல்யூஷன் சொல்றா அப்படின்னா, இதுதாங்க சொல்யூஷன். நீங்க ஒன்பது மணிக்கு மேல வீட்டு விட்டு வெளியே வராதீங்க. ஏன்னா வீட்டு விட்டு வெளியே வரக்கூடாதா? என்னங்க சொல்றீங்க? அப்புறம் நான் எப்படிங்க நைட்டு நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்களாம் எப்படிங்க வேலைக்கு போவான்? அதே போல நைட் டியூட்டி பார்க்குற நர்ஸு அவங்களாம் என்னங்க பண்ணுவாங்க? அவங்க போயிட்டு தான் வரணும். அந்த ஏரியா கிராஸ் பண்ணி தான் ஹாஸ்பிட்டல் போகணும், அந்த ஏரியா கிராஸ் பண்ணி தான் ஆஃபீஸ் போகணும். என்னடா இது அநியாயமான பாயிண்டா இருக்கு.
அப்படி வரீங்க அப்படின்னா பாதுகாப்போட வாங்க, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள்.
ஆஹா, இது வரைக்கும் இவங்க பேசுனதெல்லாம் கூட பரவாயில்ல, இப்ப கோபி ஒண்ணு வச்சாரு பாரு ஒரு பாயிண்ட். அதாவது
நல்லா இருக்குடா உன்னுடைய பதில், சூப்பராக சொன்னேன் அப்படின்ட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு அவர் பேசினாரு. இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னா, உண்மையிலே இப்போ நீங்கள் நாய் வளர்க்குறவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் நாய் வளர்த்துக்கங்க, தப்பே நாங்கள் சொல்லலை. உங்கள் வீட்டில் இருக்கிற நாயை வந்து நாங்கள் தூக்கிட்டு போகிறோமா சொன்னோம்? வெளியில இருக்கிற தெருநாய்க்களை தான் தூக்கிட்டு போக போகிறோம்னு சொன்னோம். அதுக்குன்னு கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன் எடுப்பாங்களோ அதை நம்ம வந்து கண்டிப்பாக அதுக்கு நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படியே நீ எல்லா கவர்மெண்ட் போட்ட ரூல்ஸை ஃபாலோ பண்ணி கிழிச்சிட்ட, இதுக்கு மட்டும் வந்து எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிற, ஆ என்ன இது அநியாயமா இருக்கு. ஆனால் உண்மையாக ஒன்று சொல்கிறேன், ஓப்பனாக கோபி அண்ணா வந்து அவர் வந்து ஓப்பனாக பேசலாம், பணக்கார வீட்டு நாய்களை என்னையா செ செத்துருக்கா அப்படின்னு கேட்குறப்ப நான் ஒரு ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னன்னா, அங்கே இருக்கிறவங்க முக்காவாசி பேர் நூல் விடும் ஆட்கள் தான் அங்கே உட்காந்துருந்தாங்க. நூல் இருக்கும் ஆட்கள், உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். நூல் இருக்கும் ஆட்கள்னு அந்த லவடா சாரி படவா கோபியா இருந்தாலும் சரி, அந்த ஆக்ட்ரஸாக இருந்தாலும் சரி, அந்த ஆக்ட்ரஸ் மிகப்பெரிய ஆக்ட்ரஸ் கனிகாவாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே நூல் விடும் ஆட்கள்.
இவங்க எல்லாருமே முக்கால்வாசி பேர் பணக்காரங்க தான். நான் ஓப்பனாக இப்போ கூட சொல்கிறேன், நூல் விடும் ஆட்கள் தான் இந்த இது வந்து அதிகமாக இருக்குது, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதில் ஏதோ ஒரு விஷயம் பின்னாடி இருக்குது, அது என்னன்னு தெரியல. ஏன் இவங்க வந்து அதுக்கு ஆப்போசிஷனாக இருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயம் வந்து மட்டும் வெளியே வந்துச்சுன்னா அது ரொம்ப பெரிய ஆபத்து தான். ஏன்னா வந்து இப்போ நம்ம ஜல்லிக்கட்டுல கூட ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, இந்த பீட்டா கம்பெனின்னு சொல்லிட்டு ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒரு கம்பெனி இவங்களுக்கு பின்னாடி இருந்து இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு டாக்டர் வந்து சொல்லிட்டாரு, இந்த ரேபிஸ்ன்ற வியாதி வந்து வந்தாலே அதே போல நாய் வந்து ஆழமா கடிச்சாலோ தேர்ட் டிகிரி ட்ரீட்மெண்ட் ஒன்று இருக்கான், லைட்டாக கடிச்சா அதுக்கு ஒரு ஊசி, பயங்கரமாக கடிச்சா அதுக்கு ஒரு ஊசி, இன்னும் உங்கள் சதையே பிச்சிருச்சுன்னா அதுக்கு ஒரு ஊசி. அந்த சதையே பிக்கிற அளவுக்கு இருக்கிற ஊசிக்கு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா ஆகும். அப்புறம் ஃபர்ஸ்ட் டிகிரிக்கு வந்தீங்கன்னா அது லைட்டாக கடிச்சாலோ பல்லு பட்டாலோ நகம் நகம் பட்டாலோ அதுக்கே வந்து அஞ்சாயிரம்லேருந்து பத்தாயிரம் ஆகுமா. ஸோ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மெடிக்கல் மாஃபியா இருக்கு. என் மனசுக்கு அப்படிதான் தோணுது. இவங்கெல்லாம் ஏன் வந்து அதுக்கு ஆப்போசிஷனா இந்த ஆதரவாளர்கள் ஏன் வந்து இதுக்கு இப்படி சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு பாக்குறப்ப நிறைய பேர் பணக்காரங்களாங்க தான் இருக்காங்க சப்போர்ட் பண்றவங்க. ஸோ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு கம்பெனியோ இல்லை ஏதோ ஒரு மெடிக்கல் மாஃபியாவோ இருக்குன்றதால தான் இவங்க சப்போர்ட் பண்றாங்க. மற்றபடி இது எதுக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இதுதான் என்னுடைய ஃபைனல் ரிசல்ட்டாக இருக்கும். என் மனசு இதான் சொல்லுது. ஸோ நீங்களே பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாள் அதுவும் வெளியே வரும். அந்த உண்மை வெளியே வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கே எல்லாமே கிளியராக தெரியும்.